Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி Swaraj 742 XT 45 HP dual clutch double clutch வண்டி. வண்டி இருக்கிற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகே சோனாம்பேடுன்ற ஊரில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரிகிற நம்பர் வந்து பார்ட்டியோடது, டைரெக்டாக நீங்கள் பார்ட்டிக்கே Contact பண்ணிக்கலாம். 4 star reverse PTO dual clutch வண்டி. வண்டி வந்து 2022 12வது மாதத்து வண்டி, 23இல் தான் ரிஜிஸ்டரே பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் தான். வண்டியில் 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். வண்டியில் வந்த டயர் தான். டயரு கூட மாற்றல, அந்தளவுக்கு ரன்னிங் ஹவர்ஸ் குறைவான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ரொட்டேட்டரோட செட்டாக கொடுக்குறாங்க. மகேந்திரா கம்பெனி ரொட்டேட்டரு, 42 பிளேடு கீர் டைப்பு, அதுவும் 2023 மாடல் ரொட்டேட்டரு. அதுவுமே பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். 2023 மகேந்திரா ரொட்டேட்டர், 42 பிளேடு கீர் டைப்பு. வண்டி ரொட்டேட்டர் ரெண்டுமே செட்டாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் மேல்மருவத்தூர் அருகே சோனாம்பேடு மாவட்ட சோனாம்பேடு அப்படின்ற பிளேஸில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியிற நம்பரு கஸ்டமரோடது, டேரெக்டாக நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். நம்ம நேரில் போய் வண்டி பார்க்கல. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த ரொட்டேட்டர் டிராக்டர் ரெண்டும் 6,80,000 ரூபாய் சொல்கிறாங்க. இன்னும் பிளேடு கூட மாற்றல பாருங்கள். வாங்கும்போது வந்த பிளேடு தான், ஒரு செட்டு பிளேடு கூட மாற்றல. வண்டியோட ரேட்டு வந்து 6,80,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டோ ஃபைனல் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டியோட ஹவர்ஸ் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம் பாருங்கள். குறைவான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. 398 ஹவர்ஸ் தான் ஓடி இருக்கு. 389 ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் போய் ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். டபுள் கிளச்சு வண்டி, 45 HP power steering வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஆயில் பிரேக் தான், ரிவர்ஸ் பிடிஓ. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது, டாப் மட்டும் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் போய் பாருங்கள். இப்போ வண்டி இருக்கிற இடம் மேல்மருவத்தூர் சூனாம்பேட்டில் இருக்குது. வண்டி டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே நீங்கள் நேரில் போய் பேசி எடுத்துக்கலாம். வண்டியில் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பர் பார்ட்டியோட நம்பர் தான். நம்ம நேரில் போய் வீடியோ எடுக்கலை. அதனால் நீங்கள் போய் ஆர்சி வண்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டிக்கு அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பைனான்ஸ் வசதி கிடைக்காது, இது பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால நீங்களே பைனான்ஸ் வசதி அரேஞ்ச் பண்ணிக்கினா தான். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியோட ரேட் வந்து ரொட்டேட்டரும் வண்டியும் சேர்த்து 6,80,000 ரூபாய் சொல்கிறாங்க. 42 பிளேடு கீர் டைப் மகேந்திரா ரொட்டேட்டரும் Swaraj 742 XT வண்டியும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சுராஜ் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.